ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியர் அவர்களின் கணிப்பின்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ஆனி மாத பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆனி மாதம் மிதுன மாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு காலகட்டம். நவக்கிரகங்களில் அரச கிரகமான சூரிய பகவான் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி ஒரு மாதம் பயணம் செய்யக்கூடிய மாதத்தை ஆனி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். சூரியனினுடைய வடதிசை பயண காலமான உத்தராயணத்தினுடைய கடைசி மாதமாக வருவது தாங்க ஆனி. ஜேஷ்ட மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் வரும் கேட்டை நட்சத்திர நாளில் ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிற விழா ஆலயங்களில் வெகு விமர்சையாக நடைபெறுது. இவ்வாறாக பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் முக்கியமான கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதாவது சூரிய பகவான் பார்க்கும் பொழுது சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் பயணம் செய்கிறாரு. மிதுன ராசியில் புதன் பகவானும் பயணிக்க போகிறாரு. அதாவது ஜூன் 29ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானோடு சேர்ந்து புதன் பகவானும் இணைய போகிறாரு. அதே ஜூன் 29ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி வர நடைபெற போகிறது. இவ்வாறாக முக்கிய கிரகங்களினுடைய சேர்க்கை பயணங்கள், முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சியானது ஆனி மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, அவர்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் என்னென்ன நன்மைகள் நடக்கும், என்ன மாதிரியான பாதகமான விளைவுகள் ஏற்பட போகிறது, என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், பிரச்சனைகளை தவிர்க்க அவங்க என்ன பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், இப்படி அனைத்து வித விஷயங்களையும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சற்று மனக்குழப்பம் உங்களுக்கு ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதேனும் ஒரு குழப்பம் உங்களை வந்து ஆட்கொண்டு கொண்டே இருக்கும். அது வந்து உங்களுடைய குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், பணியிட பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை எந்த பிரச்சனையும் இல்லைனாலும் சரி, உங்களுடைய மனம் எதையாவது முடிந்து போன விஷயங்களை கூட நினைத்து நீங்கள் குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரியான நிலை உங்களுக்கு ஏற்படும். அதனால் நீங்கள் உங்களுடைய மனதை குழப்பிக்கொள்ளாமல் உங்களுடைய மனதை நீங்கள் சாந்தப்படுத்தி அமைதிப்படுத்தணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் தியானத்தை மேற்கொள்ளுங்க. எதை பற்றியும் சிந்திக்காமல் இருப்பதே சால சிறந்தது. எதை பற்றியும் சிந்திக்காமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய மனம் குழம்பாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய மனதை போட்டு ரொம்ப கவலை கொள்ள தேவை கிடையாது, ரொம்ப குழப்பிக்கொள்ள தேவை கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பொருளாதாரம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் வந்து உங்களுக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய பண வருவாய் கிடைப்பதற்கு கூடுதல் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு வந்து கிடைக்காமல் போயிருக்கலாம், காலதாமதங்களாக இருக்கலாம். ஆனால் இந்த ஆனி மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்திலேருந்து நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத இடத்துல இருந்தும் உங்களுக்கு பண வரவு கிடைக்கிறதுல அதிக அளவில் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. கடந்த காலங்களாகவே பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்ப பிரச்சனைகள் ரீதியாகவும் சரி, அல்லது கணவன் மனைவிக்கு இடையேயாகவும் சரி, பலதரப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருப்பீங்க, கண்டிப்பாக சந்தித்திருப்பீங்க. யாரும் சந்திக்காமல் இருந்திருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா கிரகங்களினுடைய சேர்க்கை, கிரகங்களினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கும். இப்போ அதிலும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப பிரச்சனைகளையும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையுமே நீங்கள் அதிக அளவில் சந்தித்திருப்பீங்க. கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் கிடைக்காமல் போயிருக்கலாம். இல்லைன்னா பணம் வந்து இந்த நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, அந்த நேரத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்காமல் போயிருக்கலாம். இந்த மாதிரியான பணம் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் குடும்பம் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகளை அடுக்கடுக்காக சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த ஆனி மாதம் ஒரு மருந்து போடக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு விலகி நிற்பாங்க. எந்தவித பிரச்சனையும் பண்ணாமல் கொஞ்சம் விலகி நிற்பாங்க. அதே மாதிரி பொருளாதார தடையில் இதுவரைக்கும் நீடித்து இருந்த இழுபறி, கால தாமதம் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிடும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து இப்போ உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுல கூடுதல் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் முயற்சி பண்ணீங்க, இப்போ இந்த நேரத்தில் எனக்கு பண தேவை இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சி உங்களுக்கு உடனுக்குடன் பலனளிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பெரும்பாலும் உங்களுக்கு பார்க்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையும் குடும்பம் ரீதியான பிரச்சனைகளையும் நீங்கள் அதிக அளவில் இந்த மாதத்தில் சந்திக்க மாட்டீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா வேலை வேலைக்கு சரியான நேரத்திற்கு உணவு உண்ண வேண்டியது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியம். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உணவு விஷயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தவறான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரம் தவறி உணவு உண்ணுவது, இரவு நேரத்தில் தூங்காமல் இருப்பது, இது போன்ற விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகளை உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் ஏற்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பதட்டம், மனக்குழப்பம், தைரியம் இல்லாமல் இருக்கிறது, எதற்கெடுத்தாலும் ஒரு யோசனை, இந்த மாதிரி தீர ஆலோசனை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு நாட்டம் அதிகமாக போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உணவுகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கோங்க, தூக்கத்தை சரியான நேரத்தில் தூங்குங்க. இவ்வாறாக நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்துலையும் நீங்கள் வந்து ஒரு அலட்சியம் காட்டக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு ஆர்வம் இருக்காது. ஆர்வம் இருக்காது அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு தீர்க்கமான முடிவுகளை உங்களால் எடுக்க முடியாது. கவன சிதறலாக இருப்பீங்க, ஒரு அலட்சியமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. முக்கியமான தருணத்தில் நீங்கள் ரொம்ப வந்து சோம்பலாக இருப்பீங்க, உங்களால் ஒரு முடிவு எடுக்க முடியாது. இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதன் விளைவாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் அடுக்கடுக்காக சந்திக்க நேரலாம். அதனால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் தீர்மானிக்கணும், நீங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை சீரமைத்து கொள்ளணும், நீங்கள் தான் உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகள் வராமல் இருக்கும். கிரகங்களினுடைய வேலைகளை அது பாட்டுக்கு செய்து கொண்டு தான் இருக்கும். நம்ம வந்து சரியாக பண்ணுறோம், தவறாக பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால கிரகங்கள் அதனுடைய தாக்கத்தையும் மாற்றத்தையும் எந்த ஒரு விளைவுகளையும் மாற்றாமல் இருக்க போகிறது கிடையாது. அதனுடைய இப்போ நல்லது பண்ணுற கிரகம் இருக்குன்னா நல்லது பண்ணி தான் ஆகும். கெடுதல் பண்ணக்கூடிய கிரக சேர்க்கை வருகிறது அப்படின்னா கெடுதல் பண்ணி தான் ஆகும். அதில் இருந்து நாம் எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிற வழியை தான் இப்போ நாம் பார்க்கணும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? கூடுதலாக கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே அவசரப்பட வேண்டாம், கோபப்பட வேண்டாம், நிதானமாக யோசிங்க, புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் தீர ஆலோசித்து ஒரு முடிவை எடுக்க பாருங்க. மனம் குழப்பமாக இருக்கா, பதட்டமாக இருக்கா, இல்லை இப்போதைக்கு இந்த விஷயத்தில் நான் எந்தவித முடிவும் எடுக்க விரும்பலை அப்படின்னு நினைக்கிறீங்களா, விட்டுடுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத சிந்தித்து செயல்பட பாருங்க. இப்படி இருந்தீங்க மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத உங்களால் புரிந்து கொண்டு அதற்கான தீர்வை உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடவுளினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் எளிதில், மிக எளிதில் பார்க்கும் பொழுது நீங்கள் தீர்த்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி தந்திர நரிகள் வந்து உங்களை சுற்றி எப்பொழுதுமே இருந்து கொண்டே தான் இருப்பார்கள். நீங்கள் பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காலகட்டத்திலையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தந்திர நரி கூட்டம் இருந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் அங்கே ஒரு தந்திர நரி இருக்கத்தான் செய்யும். குடும்பமாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், பணியிடமாகட்டும், இல்லை உங்களுடைய நீங்கள் வேற உங்களுடைய குடும்பம் சார்ந்த மற்ற விஷயங்களாகட்டும், வெளியிடங்களாகட்டும், எல்லா இடத்துலையுமே யாரேனும் ஒருவர் தந்திர நரி இருக்கத்தான் செய்வார்கள். அவர்கள் உங்களுக்கு கொடைச்சலோ பிரச்சனைகளோ இடையூறுகளோ கொடுக்கத்தான் செய்வாங்க. அந்த மாதிரியான நேரத்தில் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் அப்படிங்கிறத புரிந்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். யாரையும் இந்த காலகட்டத்தில் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்துக்காதீங்க. குறிப்பாக உங்களுடைய பர்சனல் விஷயத்தை, குடும்ப பிரச்சனைகளில், குடும்பத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட விவகாரங்களில் யாருக்கிட்டையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளவே கூடாது.
யாராகவே இருக்கட்டும், அது உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், ரொம்ப வருஷம் எனக்கு 20 வருஷம் நண்பன், 20 வருஷம் நெருங்கிய நண்பன் அப்படியா இருந்தாலும் வேண்டாம், இந்த காலத்தில் வேண்டாம். அதே மாதிரி இப்போ தான் அறிமுகமாகியிருக்காங்க அப்படின்னா தயவு செய்து அவர்களிடத்துல எதையுமே பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இப்போ புதுசாக அறிமுகமாகனா என்னன்னா என்ன அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வைத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய பர்சனல் விஷயத்தையோ தொழில் சார்ந்த ரகசியங்களையோ இல்லை நான் இப்போ வியாபாரத்தை இந்த மாதிரினா உங்களுக்குன்னு ஒரு பிளான் இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஒரு பிளான் வச்சுருப்பீங்க, இல்லை உங்களுடைய தொழில் வியாபாரம் சம்மந்தப்பட்டமாக ஒரு பிளான் வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி திட்டங்களை பற்றியும் சொல்லாதீங்க. இல்லை உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களுடைய குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் நடக்கிறது, ஏதேனும் விவகாரங்கள் இருக்குது அப்படின்னா அதையும் யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. அது உங்களுக்கே விளைவுகளை ஏற்படுத்திடும், உங்களுக்கே மிகப்பெரிய பிரச்சனையை அது உண்டு பண்ணிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையாக இருங்க. புதிதாக அறிமுகமானவர்களோ இல்லை ஏற்கனவே அறிமுகமானவர்களாக இருக்கட்டும், யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டாம், யாரையும் கண்மூடித்தனமாக நம்பவும் வேண்டாம். இந்த காலத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலை தான். ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும். யார்கிட்டையும் எதையும் பேசாதீங்க, எதையும் பகிர்ந்துக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட திட்டம் என்ன அப்படிங்கிறத அதை நினைத்து நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இந்த காலத்தில் வரப்போகிறது கிடையாது. ஸோ இந்த காலத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் சின்ன சின்னதாக வருது, அதுலேருந்து நான் விடுதலை பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் சனி பகவான் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு நீங்கள் இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் ஓரளவிற்கு தவிர்க்கப்படும். இல்லை வெள்ளி செவ்வாய் தோறும் அம்மன் கோவில்களுக்கு சென்று அம்மனை தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பம் துயரங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகும். வீட்டில் நிம்மதியும் சுபிக்ஷமும் குடிகொள்ளும்.